வணக்கம். ஸ்ரீ சக்கரா ஜோதிடம், தாடிக்கொம்பு, திண்டுக்கல் மாவட்டம். இப்போ ஒரு விஷயத்துக்கு நல்ல காரியம் போவதற்காக சுபகோரைகள் பார்த்து செல்ல வேண்டும் என்று நிறைய அன்பர்கள் கேட்கின்றார்கள். சுபகோரைகள் பார்ப்பதற்கு பெரிய விஷயம் அல்ல. உங்கள் காலண்டரிலே பின்புறம் உள்ளது சுபகோரைகள் என்று போட்டிருக்கும். அதில் இப்போ குறிப்பாக ஞாயிற்றுக்கிழமைன்னு சொல்லி எடுத்துக்கிட்டிங்கன்னா சூரியன், சுக்கிரன், புதன், சந்திரன், சனி, குரு, செவ்வாய் என்று வரிசையாக எழுதியிருக்கும். அதில் ஞாயிற்றுக்கிழமை என்பது காலை 6 to 7, மதியம் 1 to 2, இரவு 8 to 9. இது போன்று ஒவ்வொரு நாளும் திங்கக்கிழமை எடுத்துக்கிட்டிருந்தால் காலையில் 6 to 7 சந்திர ஓரை, 1 to 2 சந்திர ஓரை, 8 to 9 சந்திர ஓரை. இதுபோன்று ஒவ்வொரு கிழமையிலும் இது போன்று தான் வரும். அதில் முக்கியமாக சுப நிகழ்ச்சிக்கு நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டிய ஓரைகள் என்னவென்றால் சுக்கிரன், புதன், குரு, இந்த 3 ஓரைகளையும் நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இதற்காக சிரமப்பட்டு ஓரைகள் தெரிய வேண்டும் என்று ஒவ்வொருவரும் யோசிக்க தேவையில்லை. உங்கள் காலண்டரிலே இருக்கிறது. நன்றாக பார்த்து பயன்பெற வேண்டும்.